ஒரே ஒரு வார்த்தை தான்ப்பா சொன்னார் உதயநிதி, ஈடிக்கும் பயப்பட மாட்டான், மோடிக்கும் பயப்பட மாட்டான், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க. அதுக்கே ராசா நீங்கெல்லாம் இப்படி பயப்படுறீங்க? அவர் என்ன பண்ண வேண்டாம்னா சொன்னாரு, உன்னால என்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி பார்த்துக்க, பர்மிஷன் கொடுக்குறாருப்பா. ஆக்சுவலி அவர் உங்களை மோட்டிவேட் பண்றாரு, இடியையும் ஐயா மோடி ஐயா. ஆனா அதுக்கே மூஞ்சிய தொங்க போட்டுக்கிட்டாங்க, என்ன இவர் இப்படிலாம் பேசுறாரு, இப்படிலாம் இவர் பேசலாமா அப்படின்ற ரேஞ்சுக்கு ஆள் ஆளுக்கு கிளம்பிட்டாங்க வைக்கல. அது கூட பரவாயில்ல. இந்த பக்கம் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொன்னார் தெரியுமா? டெல்லிக்கு போய் மோடியை பார்த்து சமாதானம் பேசுறதுக்காகத்தான் ஸ்டாலின் போயிருக்காருன்ட்டார். அவர் அதை நம்புறாரு முழுசா. பார்த்த உடனே படக்குன்னு காலில் விழுகிறதுக்கு அவர் என்ன பழனிசாமியா இல்லவா? ஐயாவுக்கு தான் முன்னாடியும் நல்லா தொட வரும், பின்னாடி வளைஞ்சு கூட தொடுவார், எப்படி வேணாலும் வளையும்னு வைங்களேன். த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ட்ரைனிங் பண்ணியிருக்காரு ஐயா. ஆனால் இங்கே வளையுமா? அதுக்கு வளைச்சுதான் பழக்கம். சட்டசபையில் ஐயா எடப்பாடியை பார்த்து ஸ்டாலின் சொன்னார், ஊர்ந்து போகிறது தவழ்ந்து போகிறது இதையெல்லாம் அப்படின்றப்போ அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அவங்களால தாங்க முடியலை. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அது மாட்டு நெறி கட்டிட்டு தவி தவின்னு தவிச்சாங்கல்ல, அதைத்தான் பார்த்தோமே. இல்லவா? அந்த வார்த்தையை மட்டுமே அவங்களால தாங்க முடியலன்னு வைங்கள. அவங்களுக்கு ஒருவேளை டெல்லிக்கு போனால் இதே பழக்கமாக இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம். ஆனால் ஐயா ஸ்டாலின் போனது ஐயா மூ மோடியா முகத்துக்கு நேராக பார்த்து சவால் விட்டுட்டு வர்றதுக்கு அப்படின்னு வந்து நம்ம சரி கட்டலாம் கூடாது. முகத்துக்கு நேராக பார்த்து என்னோட உரிமையை நான் கேட்டு வாங்க போறேன். அவர் தான் இங்கே அதையும் பண்ணியிருக்காரு. ஆனால் அதை பற்றி இங்கே எவனுமே பேச மாட்டேன்றாங்கல்ல, அதை பற்றி வாயவே திறக்க மாட்டேன். அவர் என்ன பேசினாருன்னு வெளியில வந்து அவரே சொல்லியிருக்காரு. என்னென்ன சொன்னாரு பாப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. ஸ்டாலின் இங்கேருந்து டெல்லிக்கு வெள்ளக்கோடியை தூக்கிட்டு ஆட்டிக்கிட்டே போறாரு, பார்க்கலையா நீங்க அப்படின்ற மாதிரி ஐயா பழனிசாமி பேசுறார். அவர் போ வெள்ளக்கொடியை தூக்கிட்டு போனான்னே வச்சுக்குவா, உங்களை மாதிரி அதிமுகவோட அருணா கொடியையும் சேர்த்து அடகு வச்சுட்டா வந்தாப்புல கேட்பாங்களா மாட்டாங்களா? கரெக்டு தானே. இப்போ ஸ்டாலின் போயிட்டு ஐயா மோடியை பார்த்த உடனே எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, ரைட்டு, ஏதோ ஒரு ரகசிய உடன்படிக்கை என்னத்தையோ விட்டு கொடுத்துட்டாரு, பாசகவும் திமுகவும் ஒரு ரகசிய கூட்டணியில இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசுனாங்க. அப்ப நான் தெரியாம தான் கேட்கிறேன், அது ரகசிய கூட்டணினா இங்க ஒரே மேடையில இந்த கொலை கொலையா முந்திரிக்கான்ற மாதிரி கையை தூக்கிக்கிட்டு இது வெற்றி கூட்டணின்னாங்கல்ல, அப்ப அந்த வெற்றி கூட்டணி அதிமுக மட்ட ஊறுகாயா என்ன பாஜகவுக்கு? இல்லப்பா எனக்கு தெரியல. இத வெளியில இருக்கவன் வேற எவனாச்சும் சொல்லலாம் சார், அதிமுக சொல்லலாமா? அவங்களே அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கிறாங்க. இவன் ஏன் ஐயா மோ ஸ்டாலின் அட்டாக் பண்றதா நினைச்சிட்டு ஐயா மோடியை மட்டம் தட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயா மோடி அசிங்கப்படுத்துறாங்க சார். அதாவது ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஐயா ஸ்டாலின் இடி ரைடுக்கு பயந்து மோடி கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை சுமூக பேச்சுவார்த்தை பண்றாருன்னு வச்சுக்கோ. ஒரு பேச்சுக்கு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஓப்பனாவையா போவாரு. இதெல்லாம் செய்யறதுக்கு ஆயிரம் ஆயிரம் இருக்கு. ஒண்ணு இல்லை, அண்ணன் சீமானைய ஒடிசாவுக்கு ரகசியமா வர வச்சு ஐயா மோடி பேசினாருன்னாங்க சொன்னாங்க. சீமானனுக்கே போயிட்டு ஒடிசால போய் மறைமுகமா பேசுறானா ஐயா ஸ்டாலின் சிஎம், அவர் எங்க கூட்டி வச்சு எப்படிலாம் டீலிங் பேசுவாங்க? அதெல்லாம் லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி சார். இப்பயும் திமுக ஒரு வார்த்தை ஓகே, பாஜக கூட கூட்டணி, தமிழ்நாட்டோட நலனை கருதி நம்ம இவங்க கூட கூட்டணி வைக்கிறோம், நமக்கு வேணுன்றதுல இந்த ஊபி இந்த இவங்க ஆந்திராக்காரங்க இவங்கள மாதிரி பீகார்காரங்க நம்மளும் எல்லா திட்டத்தையும் வாங்குறோம், இதுக்காக கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு பேச்சு சொன்னா புடனில தட்டி வெளில அனுப்பிச்சிருவாங்க அதிமுக கூட்டணிய. பாசக ரெடி ரெடியா இருக்கு, திமுக அதுல பாசக ரெடியா இருக்கு. ஆனா இங்க அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இவங்க இப்ப niti aayog கூட்டத்துக்கு எதுக்கு இவர் போனாரு? இத்தனை நாளா நிதி ஆயோக்கா மிதி மிதின்னு மிதிச்சார்ல, வீடியோல வரிசையா போட்டார்ல. எனக்கு ஒரு விஷயம் தான் சார் புரிய மாட்டேங்குது, இவங்க இப்படி கேட்கறாங்கல்ல, கூட்டத்துக்கு போகாதப்ப ஏன் கூட்டத்துக்கு போகலேன்றாங்க, கூட்டத்துக்கு போனா ஏன் கூட்டத்துக்கு போறீங்கன்றாங்க. இப்ப இந்த இடி ரைடை பத்தி வாயை மூடிட்டு பேசாம இருந்தா ஏன் வாயை மூடிட்டு பேசாம இருக்கிறாங்க, இவங்க மேல தப்பு இல்லைன்றாங்க. ஏதாச்சும் ஒரு பேச்சுக்கு ஈடியும் நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னா என்ன இப்படியெல்லாம் பேசுறாங்கன்ற. இப்ப பேசுறதா பேசக்கூடாதா, இல்ல போறதா போகக்கூடாதா? முதல்ல யாருக்கிட்ட அவர் கேட்கணும் அதை சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்கிட்ட அதை மேல ஒன்றியத்துக்கிட்ட பேசி வர வேண்டிய நிதியை வாங்கித்தாங்க அப்படின்னு இங்க உள்ளவங்க தான் கேட்கிறாங்க. போனா தானே கேட்க முடியும், பார்த்தா தானே கேட்க முடியும். அங்க போறது தப்பா தப்பு இல்லையா முதல்ல அதை சொல்லுங்க. niti aayog கூட்டத்தை அட்டன் பண்ணது தப்பா? இதை வானதி சீனிவாசன் அம்மையாரே கேட்கிறாங்க, இவர் ஏன் போறாரு சார்? அவர் என்ன ரஷ்ய அதிபர் நடத்துற கூட்டத்துக்காக போயிட்டு உட்கார்ந்துருந்தாரு, இல்ல உக்ரைன் அதிபர் நடத்துற கூட்டத்துக்கு போய் உட்கார்ந்தாரா? டெல்லியில நம்ம ஐயா நடத்துறாருங்க, அவர் தலைமையில நடக்குதுங்க, முகத்துக்கு நேரா. இது ஒரு நல்ல வாய்ப்பு. பிஎம் அப்பாயின்மெண்ட் கேட்டா கொடுப்பாரா? அவ்வளவு சீக்கிரம் கொடுப்பாரா? யோசிச்சு பாருங்க. இதே ஆந்திராவா இருந்தா பீகாரா இருந்தா அவர் ஆல் டைம் ஃப்ரீயா இருப்பார். இன்னைக்கு பூரா எனக்கு வேலையே இல்லை, வாங்க பேசுவோம் பாரு. நம்மெல்லாம் போய் நின்று அஞ்சு நிமிஷம் கொடுப்பாரா? இப்படி ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. வேணும், இதெல்லாம் வேணும்னு தான் அங்கே போயிட்டு கோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல கேஸை போட்டு உட்காந்துருக்கான். இதுக்கிடையில என்ன ஒரே ஒரு பிரச்சனை, இங்க இடி ரைடு நடந்தது. அவங்க இடி ரைடு என்னைக்கு தான் நடத்தல?
தமிழ்நாட்டில் அவங்க இடி ரைடே இது வரைக்கும் நடத்ததில்லை, சொல்லுங்க பார்ப்போம். ஐயா எடப்பாடியார் இருக்கப்ப சட்டசபைக்குள்ள வந்தாலும் அவரோட ஆபீஸ் பக்கத்துல உள்ளுக்குள்ள போட்டு அதுல ரைடு நடத்துனாங்க. அப்பையெல்லாம் பேசாம இருந்தவர் இப்ப இந்த இடி ரைடுக்கு பேசுறாரு. எதுக்கு ஐயா ஸ்டாலின் சொல்லிட்டாப்புல, மறைமுகமா இங்கேருந்து போய், அதான் அங்க எவனுக்குமே தெரியாம கிளம்பி போயிட்டு டெல்லியில போயிட்டு காரு விட்டு காரு மாதிரி இந்த இவங்க சாமி பாட்டுல அந்த இவர் பிச்சை பெருமாள் போவார்ல, அந்த மாதிரி மாறுறப்ப ஒருத்தன் பிடிச்சிட்டான். பிடிச்சதுக்கு அப்புறம் என் கட்சி ஆபீஸை பார்க்க வந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு, டெல்லியில என் ஆபீஸ் என்ன நிலைமையில இருக்கு, அதுக்காகத்தானே வந்தேன்னு சொல்லி சமாளிச்சிங்க. அதெல்லாம் அதுக்கெல்லாம் இங்க ஒரு நயினாரும் கூட இங்க இந்த ஈடி எல்லாம் வந்து இவங்க சும்மா புலம்பிக்கிட்டு இருக்காங்க திமுக காரங்க. எப்போ பாரு ஐயா மோடிக்கு திமுக மேல வன்மம் அப்படின்னு தேவையில்லாம பொய்ய பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஐயா இப்போ மொத்த ஐயா மோடிக்கு மட்டும் இல்ல, மொத்த பாசகவுக்குமே திமுக பார்த்தா வன்மம் தான். அதுல யாருக்கும் எந்த டவுட்டும் கிடையாது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கா? இப்போ என்ன சொல்றாரு, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எதுவும் நாங்க எடுத்துட்டு இருக்கோம். நீங்க எடுக்கிறது பூராமே சட்டப்பூர்வமான நடவடிக்கை கிடையாது, சட்டமன்ற தேர்தலுக்கான நடவடிக்கைகள், அவ்வளவுதான். இதுல அதான் இப்போ இந்த ஈடி இது வரைக்கும் எவ்வளவு ஒண்ணும் இல்லை, ஐயா எடப்பாடியார் மேல இல்லாத கேஸா, அதிமுக மந்திரிய மேல மாஜி மந்திரிய மேல இல்லாத கேஸா, இது வரைக்கும் என்னைக்காச்சும் ஒரு நாள் ஈடி அவங்களுக்கு சம்மனாச்சும் அம்சம் இருக்குமா? ஒரே ஒரு சம்ம எங்கேயோ காட்டுக்க பாப்பா. இடையில இப்ப எதுக்காக பண்ணிருக்கான்னா, இங்க ஒரு ரைடு போயிட்டு இருக்கு, ஏடிஎம்கேல ஒரு ரைடு போயிட்டு இருக்கு. அந்த ரைடு இங்கே பாரு, என் கூட நீ ஒட்டிக்கிட்டு இருக்க வரைக்கும் தான் அவங்க ஊருக்குள்ள திரிவாங்க, இல்லைன்னா அவங்களோட சேர்த்து நீனும் உள்ள கம்பி என்ன, அதைத்தான் அவங்க வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கான ரைடு இதெல்லாம் வந்து என்னன்னா, இந்த சாடியை தூக்கி கீழே உடைக்கிறதுக்கு முன்னாடி அடிப்பாங்கல்ல, ஏங்க நான் தான் ஒண்ணுமே உடைக்கலையே, நீ உடைச்சிட்டா அதுக்காகத்தான், உடைச்சதுக்கு அப்புறம் உன்னை அடிச்சா உடஞ்ச பொருள் ஒட்டுமா, அதனால நீ உடைக்காம இருக்கிறதுக்காகத்தான் இந்த அறைன்னு சொல்லி அரைவாங்கல்ல, அந்த அறை தான் அங்கே ஓடிட்டு இருக்கு. இதுல வேற ஐயா எடப்பாடியாரு இன்னும் நிறைய பேசுறாப்புல. எப்படி பேசுனாப்புலன்னா, இது நான் தான் போய் பண்ணேன், இது என்னால்தான் வந்து அந்த நிதியெல்லாம் விடுவிக்கப்பட்டது, என்னால்தான் வந்து எல்லா உரிமையும் தமிழ்நாட்டுக்கு. எப்போ இதெல்லாம் நீங்க முதலமைச்சராக இருக்கும்போது போய் பார்த்துருந்தீங்கன்னா பரவாயில்ல, அப்பதான் உங்களுக்கு உங்க சேரை கட்டியா பிடிக்கவே டைம் சரியா இருந்துச்சு. எதிர்கட்சியா இருக்கிறப்ப ஐயா மோடி கிட்ட சொல்லி எடப்பாடியா தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்தாப்புலையா. இவர் ஏன் ஸ்டாலின் ஏன் தனிப்பட்ட முறையில பாக்குறாரு? ஐயா ஐயா ஸ்டாலினும் ஐயா மோடியும் பாத்துக்கிறது தனிப்பட்ட முறையா, இல்ல நீங்களும் ஐயா மோடியும் பார்த்துக்கிறது தனிப்பட்ட முறையா? ஒரு பிரதமர் ஒரு மாநிலத்தோட முதல்வரை பார்க்கறது தனிப்பட்ட ரகசிய உடன்படிக்கையா, அதை சந்திப்பான். எதிர்கட்சி தலைவர் பிரதமரை பார்க்கறது அரசு அரசாங்க ரீதியான சந்திப்பான். இதையும் அவர் தான் ஐயா சொல்றாரு.
ஒன்ன மறந்துட்டீங்க சார், அவரு தமிழ்நாட்டோட சிஎம். ஒருவேளை நீங்க செஞ்சதெல்லாம் மக்களுக்கு பிடிச்சிருந்து உங்க மேல ஓரளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தா கூட இந்நேரம் நீங்க முதல்வராக போய் உட்கார்ந்து இருந்திருக்கலாம், அந்த இடத்துக்கு போயிருக்கலாம், என்ன வேணா பண்ணிருக்கலாம், யாரும் உங்களை எதுவும் கேட்க போறோம். அப்புறம் இன்னொன்று சொல்றாங்க, எப்ப பாரு இவர் அங்கே இவர் எதிர்கட்சியா இருக்கும்போது மோடி வர்றதை வந்து தடுத்தாங்க, கருப்பு கொடி காட்டினாங்க, பலூன் பறக்க விட்டாங்க. இப்ப பாருங்க அவங்க மாட்டு ரெட் கார்பெட் போட்டு வரவேற்கிறாங்க. ஆமா, ரெட் கார்பெட் போட்டு தான் வரவேற்கிறாங்க. அவங்க தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்கு, இல்லை தமிழ்நாட்டுக்கு சேர்த்து அவர் தானே பிரதமர். ஒரு பிரதமரை ஒரு முதல்வர் சண்டை ஓடணுன்றாங்க. இவங்க தான் சொல்றாங்க சார், நம்ம சொல்லல. அப்படி பண்ணணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க. எந்த விதத்துல சண்டை போடாமலாம் இல்ல, எந்நேரமும் கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டெல்லாம் இல்ல, கட்டி சுட்டி உருண்டு விழுந்துட்டு தான் இருக்காங்க. போய் சுப்ரீம் கோர்ட்ல பாருங்க, நீங்க இருக்கும்போது அங்க ஒன்றியத்து கூட எப்படி சண்டை ஓட்டிய, அவங்க இருக்கிறப்ப இப்ப ஒன்றியத்து கூட எப்படி சண்டை போடுறாங்க, எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் அப்படியே புரட்டி பாருங்க சார். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க எதுவாக இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு, இந்த லெவல் அதான் இதோட சேர்த்து எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. திருமான ஏர்போர்ட்ல வந்து நயினார் அண்ணன் கூடயும் எல்முருகன் கூடயும் உங்க அங்கே உட்கார்ந்து இருந்தது. அதுக்கப்புறம் இலகணேசன் ஐயாவோட அந்த சதாபிஷேகத்துக்கு வந்து இங்கே இவங்க துர்கா ஸ்டாலின் போனது. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. அவர் புதுக்கோட்டையில் ஒரு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு யதார்த்தமா ஏர்போர்ட்டுக்கு போறப்ப அங்கே அந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்காங்க. பார்த்து விட்டு போகலைன்னா பாவம் அவங்களுக்கு மரியாதை இல்லாம போயிருமே. நாகரீகம் தெரிஞ்சவங்க மூணு பேருமே, ஏன்னா மூணு பேருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, நாகரீகம் தெரிஞ்சவங்க, பரஸ்பர அன்பு. மூஞ்சியை தூக்கிட்டு போறதுக்கு அவங்க என்ன பரம்பரை விரோதிகளா என்ன? இல்ல அவங்களுக்கு இவங்களுக்கு ஆவார் தான் என்ன? அரசியல் முறையில அவங்களுக்கு ஆவார். அங்க பார்த்தாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ஏன் இதை நான் இப்படி சொல்லவா, அது திருமாவளவன் அண்ணே பாசகல சேர போறாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் சொல்றேன், எல்முருகனும் நயினாரனும் திமுக சேர போறாங்க, இல்ல விசிகால சேர போறாங்க. ஒத்துக்குவீங்களா? என்னை அதை ஒத்துக்க மாட்டியா, ஆனா இதை மட்டும் ஒத்துக்குவீங்களா? எப்படி அது? இன்னொன்று இலகணேசன் ஐயா ஃபங்க்ஷனு, இலகணேசன் ஐயா ஃபங்க்ஷனுக்கு துர்கா ஸ்டாலின் அம்மா அடம் பிடிச்சி நான் போயே ஆகணும், நான் போயிட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி வரணும்ட்டு போகல, மனசு விரும்பி போயிருக்கா. ஏன்னா அவங்க மனசார கூப்பிட்டாங்க, ஐயா ஸ்டாலினை பார்த்து அவங்க கூப்பிட்டாங்க, வாங்க வந்து கொஞ்சம் இதில் கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டாங்க, அம்மா துர்கா ஸ்டாலினையும் கூப்பிட்டாங்க. அவர் அங்கே niti aayog கூட்டத்தில் இருக்கிறதுனால இங்கே அவரால் வர முடியாம போச்சு. அவர் காலையிலே போன்ல விஷ் பண்ணிட்டார், வாழ்த்த வயதுலேயே வணங்குகிறோம். பெரிய மனுஷன், எண்பது வயசு, போய் காலில் விழுந்து கும்பிடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை, வயசுல மூத்தவர் துர்கா ஸ்டாலின் அம்மா போயிருக்காங்க. எத்தனை பேருக்கு இது கிடைக்குன்னு தெரியாது. அங்கே போயிட்டு ஆனா இதை பார்த்துட்டு துர்கா ஸ்டாலின் தூது போயிருக்காங்கன்ட்டாங்கப்பா.
இங்க வர ஒட்டுமொத்த திமுகவும் பாஜகவை சுத்தி சுத்தி எல்லா விதத்திலையும் வருதுன்ட்டாங்க. ஆனா அவர் அங்க போயிட்டு பேசின விஷயத்தை எதையுமே அவங்க சொல்லல. niti aayog கூட்டத்துல நின்னு பேசியிருக்காரு ஐயா ஸ்டாலின். ஐம்பது பர்சன்ட் நிதி பகிர்வு அவசியம் எல்லா மாநிலங்களுக்கும் வேணும். எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க இது வரைக்கும் உள்ள போயிட்டு உட்கார்ந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். அதே மாதிரி இன்னொன்னு, niti aayog கூட்டத்துல யாருமே பங்கெடுக்கல பாஜக அல்லாத மாநிலங்கள். ஹேமந்த் சோரன் யாரு, பகவந்த் மான் யாரு, ரேவந்த் ரெட்டி யாரு, தெலுங்கானா முதலமைச்சர், சத்தீஸ்கர் முதலமைச்சர், பஞ்சாப் முதலமைச்சர், ஜார் ஜார்க்கண்ட் முதலமைச்சர், பஞ்சாப் முதலமைச்சர், இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் உள்ள போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஆதரவு இல்லையா? அவங்கெல்லாம் வந்து எதிர்ப்பு இல்லையா? இல்ல நிதிஷும் இவர் ஐயா நம்ம புதுச்சேரி ரங்கசாமி இருக்காருல்ல, அவரும் எதிர்ப்பாளிகள் ஆயிட்டார், இந்தியா கூட்டணிக்கு வந்துட்டால அவங்க பங்கெடுக்கவே இல்லை, அப்படி வச்சுக்கலாமா? இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது சார். போகணும், கேட்கணும், வாங்கணும். பிடிச்சி அவன் தரமாட்டேன்னு சொல்லுவாங்க, அவங்கள பிடிச்சி நெரிச்சு எனக்கு கொடுக்க வேண்டிய கொடுங்கடான்னு கேட்டு வாங்கணும். ஏன்னா இவங்க சாதாரணமா நம்ம தர மாட்டாங்க, சண்டை போட்டாதான் தருவாங்க. அதுக்கடுத்து அவரே போயிருக்காரு. அதுலயும் இதுல இன்னொரு நல்ல அந்த ஐம்பது பர்சன்ட் இது, அது இல்லாம அந்த கல்விக்கு ஏற்கனவே கேஸ் போட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல, அதுக்கும் சேர்த்தாப்புல கேட்டிருக்காரு கொடுங்க சார். ஏன்னா இவங்க ஐம்பது பர்சன்ட் இப்ப கேட்கறாங்க. ஆக்சுவலி இவங்க வந்து கொடுக்க வேண்டியது நாற்பத்தி ஒரு பர்சன்ட் கொடுக்கணும். நாற்பத்தி ஒரு பர்சன்ட்ல இவங்க முப்பத்தி நாலு பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. ஐயா மோடி முதல்வராக இருக்கிறப்போ கேட்டாப்புல, என்ன என்ன பிச்சாக்காரன் நினைச்சியா? அவர் கேட்டாப்புல, இவன் கேட்டா போய் நான் தொங்கணுமா ஒவ்வொன்றுக்கும்? அப்படிலாம் முடியாது, என் காசு எனக்கு வேணும்னாரு. அப்படி எல்லாமா கேட்கிறப்ப அப்படி எல்லாமா கேட்கிறேன். இப்ப அதே வா இப்ப ஒண்ணும் இல்லை, ஐயா குஜராத் முதல் முதல்வரானா ஒருவேளை இங்க காங்கிரஸ் ஆட்சி நடந்துச்சுன்னா எப்படி கேட்பாப்புல? அந்த அளவுக்கு ஒண்ணு இங்க யாரும் இல்லை, புரியுற மாதிரி தான் கேட்டு. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டுல என்னென்ன திட்டங்கள் இருக்கு, ஏன்னா இவங்க கொடுக்க வேண்டியதுல எட்டு பர்சன்ட் கம்மியா கொடுக்குறாங்க. ஆக்சுவலி இதுவே கம்மி, அதுல எட்டு பர்சன்ட் வேற கம்மி. அதுல இங்க ஸ்டேட் லெவல்ல போற அந்த நேஷனல் லெவல் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸ்கீம் எல்லாம் உள்ள வரப்போ நம்ம கையில இருந்து காசு போடுறபடி ஆகுது ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும். இது அவருக்கு முன்னாடியே சொல்லியிருக்கா. இங்க வந்து வெளியில வந்து பேட்டி கொடுக்கறதோ சவால் விடுறதோ கிடையாது. அங்கே ஐயாவுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சொல்லியிருக்கா, நீ கொடுக்க வேண்டியதை கொடுக்கல, எனக்கு இது வே இது பத்தாது, எனக்கு இன்னமும் வேணும் கொடு அப்படின்னு இருக்காருப்பா. அதை சொல்லணும்ல, எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பேசிட்டேன் ஐயா அங்கேருந்து இப்ப சொல்லுங்க, இந்த மாதிரி ஐயா எடப்பாடியார் பேசியிருப்பாரா? இல்ல இவர் இப்படி பேசுனது தப்புன்ற ஆளா? அண்ணன் சீமானா இருக்கட்டும், இல்ல ஐயா எடப்பாடியாரா இருக்கட்டும், இல்ல இவர் தவெக தலைவர் விஜயா இருக்கட்டும், இல்ல பாசக தலைவர் நயினாரா இருக்கட்டும், இல்ல ஐயா பாமக தலைவர் அன்புமணியா, யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, niti aayog கூட்டத்துக்கு இவர் போனது தப்பு, இப்படி எல்லாம் பேசுனது தப்பு, இப்படி பேசியிருக்க கூடாது.
ஆனா அதை எவனுமே பேச மாட்டேன்றாங்க சார். அதுதான் அவன் நேரடியா போயிட்டு கிட்டத்தட்ட பங்காளி எனக்கு பத்தாது, பேலன்ஸ் அமௌண்ட் எல்லாம் ஒழுங்கா செட்டில் பண்ணிருக்காப்புல. அதைத்தான் சொல்லியிருக்காரு, கேட்டிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கலாம். அது நிறைய பார்த்தோன்னா முறைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம ஒன்று உள்ளுக்குள்ள புகைச்சல்லாதான் சார் இருக்கும். ஒன்றும் இல்லை. இப்போ பா இவ பாசக அதிமுக கூட்டணி எடுத்துக்குவோம். அது வெளியில பார்க்குறப்ப அண்ணன் தம்பி பாசமாக பொழிவாங்க, உள்ளுக்குள்ள பார்க்குறப்ப ஓப்படியா சண்டை நாரும். உள்ளுக்குள்ள அதான் மேலே தலைமை ஒத்துக்கிறாலும் கீழே இருக்கிறவங்களாம் நாரடி பேயடி நாயடி தான். அது இன்னும் வரல, எலெக்ஷன் வர பக்கத்தில் வரும்போது வரும்போது தான் தெரியும். அதுக்கு இடையில என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி ஓரளவுக்கு அவங்க யாரும் கவலைப்படாதீங்க, நாம நல்லா இருக்கோம் அப்படின்றத அவங்க நிரூபிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன கதை கட்டணுமோ எல்லாம் கட்டுங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்து பார்ப்போம். நன்றி.